இன்று அளம்பில் துயிலுமில்ல காணி ஏற்கனவே நடைபெற்றதைப் போல இன்று நில அளவை திணைக்களத்தினரும் பிரதேச செயலகத்தினுடைய பிரதிநிதிகளுமாக இன்று அளவீட்டுக்கு வந்திருந்தார்கள். ஏற்கனவே இந்த அளவீட்டுக்கான விளம்பரங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருந்தது இந்த பகுதியில். இது தவிர பல பேருக்கும் அது தெரிய வந்துவிட்டது. இப்படியான நிலைமையில் நாங்கள் இங்கே வருகை தந்து இந்த அளவீட்டை வழமை போல நாங்கள் மறைத்தோம். இந்த காணி வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட உடலங்கள், அதாவது துயிலுமில்ல காணி, மாவீரர் துயிலுமில்ல காணி முன்னூறுக்கு மேற்பட்ட உடலங்கள் விதைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த காணி பொதுமக்களுக்கே சேர வேண்டும். இந்த பொதுமக்களுக்கு சேரக்கூடிய வகையில் காணி உரிமையாளர்கள் அந்த காணியை எங்களுக்கு தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் வைத்து அதையும் மீறி இவர்கள் இராணுவத்துக்குத்தான் இந்த காணியை விற் விற்பனவு செய்வதற்கான வழிவகைகள் மேற்கொள்கின்றார்கள். இதை நாங்கள் மறிக்கின்றோம், இதை தடுக்கின்றோம், உங்களை நாங்கள் அளக்கப்பட மாட்டோம் என்ற கருத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். அப்போ அவர்கள் என்னென்றால் உடனே தாங்கள் இப்போ என்னோட எழுத்து மூலமான ஒன்றை தர சொல்லி, இதே நேரம் காணி உரிமையாளர்கள் சார்பில் உறவினர் ஒருவர் அந்த காணி அடையாளங்களை காட்டவும் வந்திருந்தவர். அவருக்கும் நாங்கள் இந்த இதை வழங்கப்படுத்தினோம். என்னென்றால் இந்த காணி நாங்கள் எடுத்து, அதாவது பொதுமக்கள் கையில் பராமரிப்புக்கும் அந்த நிர்வகிப்புக்கும் இருக்க வேண்டும் என்ற நிலப்பாட்டை தெரியப்படுத்தினோம். அந்த ஏற்கனவே காணி உரிமையாளர்கள் கொழும்பில் இது சம்பந்தமான விடயங்கள் கதைக்கப்பட்ட போது கையெழுத்து வச்சு கொடுத்துட்டோமாம் இராணுவத்துக்கு கொடுக்கறக்குரிய மாதிரி. ஆனால் அந்த வழிமுறைகளில் இப்போ ஏதோ நாலோ ஐந்தாவது தடவை இந்த அளக்க பாரதும் எல்லக்கல் போடுவதுமான ஒரு நடவடிக்கைக்கு தாங்கள் வந்ததென்றதை நில அளவை திணைக்களத்தினர் சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் நாங்கள் இன்றும் சொல்லுகின்றோம், அன்றும் சொன்னோம், நெடுக இந்த காணி மறைப்பு சம்பந்தமான விடயத்தில் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றோம். என்னென்றால் இந்த காணியை சுவீகரிக்க, அதாவது சுவீகரித்து இராணுவத்துக்கு வழங்க நாங்கள் விடமாட்டோம். இந்த காணி பொதுமக்களுக்குரியது. இந்த கொக்குழாய், கொக்குத்தொடுவாய், கர்நாட்டுக்கணி, குமளமுனை இப்படி இந்த ஏரியாக்கள், அளம்பில், செம்மலை இப்படி இந்த ஏரியாக்களுக்கு சேர்ந்த அந்த மக்கள் அல்லது உடலங்கள், மக்களுடைய உடலங்கள், அந்த போராளிகளுடைய உடலங்கள் விதைக்கப்பட்ட இந்த இடம் எங்களுடைய பொறுப்பில் தான் இருக்க வேண்டும், பொதுமக்களுடைய பொறுப்பில் தான் இருக்க வேண்டும். இந்த காணியை எங்களுக்கு தான் தர வேண்டும், நாங்கள் மற்றும்படி அளக்கப்பட மாட்டோம் என்ற கதையை சொல்லி அவர்களுக்கு எழுத்து மூலமாக நாங்கள் கொடுத்து, ஆக ஒரு பன்னிரண்டு பேர் தான் அதில் கையொப்பம் விட்டு கொடுத்திருந்தோம். அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சென்றிருந்தார்கள். அதே நேரம் நில அளவை திணைக்களமும் பிரதேச திணைக்களமும் அல்லது இவர்கள் எவரும் போலீசாருக்கு அறிவித்தல் படவில்லை. இந்த துயிலுமில்ல காணி அளக்கும் நடவடிக்கைகளில் போலீசார் இதுக்கு முதல் வந்ததும் இல்லை. இன்றொரு நிறைந்த அளவு போலீசார் வந்து அவர்கள் அழைப்பு விடுக்காத நிலைமையிலையும் போலீசார் வந்து இந்த இடங்களில் நின்று இராணுவத்து காணியை வேண்டி கொடுக்கணுமென்ற பக்தாளத்து வாங்குகிற வேலைகளில் ஈடுபடுறதை தான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ போலீசார் தங்களோட வேலையை தாங்கள் முறைப்பாடு செய்தால் அல்லது வேறு பொதுமக்கள் முறைப்பாடு செய்தால் அல்லது இந்த இடத்துல பிரச்சனை நடக்க போகுது என்றால் அவர்கள் வாரதை பற்றி பிரச்சனை இல்லை. இங்கே வந்து ஒரு சாதாரணமாக நாங்கள் எதுவித பிரச்சனையும் இல்லாமல் கதைச்சு கொண்டிருக்க வந்து குவிச்சு கொண்டு நிற்கணும் என்றால் யோசிச்சு பாருங்க, இந்த காணிகள் எல்லாம் தாங்கள் தங்களுடைய திணைக்களங்களுக்கு தங்களுடைய பக்கத்துக்கு எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இங்கே அரச திணைக்களங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
எல்லாரும் எல்லா நேரமும் உடனே வந்து முன்னுக்கு நிற்கிற நிலை நேரங்கள் தெரியாத கொஞ்சம் பின்னுக்கு நான் முன்னுக்கே வந்தேன், இந்த தம்பியும் வந்தோம். அதில் நாங்கள் மறைக்கிறோம் மறைக்கிறோம். என்ன முறை நீங்கள் அளக்க போகிறோம்னால் நாங்கள் ஏதோ உங்களோட உங்களோட போகிற வழிகளை எல்லாம் தடுத்து கொண்டு போவோம் நாங்கள். அது மாதிரி ஏனென்றால் இதில் நாங்கள் இப்போ நான் மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் ரவிகரன், இவர் ஜூட்சன் என்று சமூக செயற்பாட்டாளர். அப்போ நாங்கள் என்னத்துக்கு இப்போ எனக்கு சனம்தான் சொன்னது இப்படி அளக்க வருவனமாமன்று சொல்லி சொன்னார். இப்போ இது மறைக்கிறதுக்கு நாங்கள் தொடர்ந்து இப்போ இத்தனை தடவை மறைச்சி போனோம். நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா திரும்ப திரும்ப அளக்க பாருன்றால் நீங்கள் மாறுகிறேன். நில அளவு திணைக்களம் தரவுறப்பற்றோடு சேர்ந்து இங்கே பிரதேச செயலகம் எல்லாம் நீங்கள் வாருகிறேன். நாங்கள் இயலக்கூடிய அளவு நாங்கள் மறைக்கிறோம். அதை எல்லா முறை நீங்கள் போறாண்டால் அது இயலக்கூடிய அளவு நாங்கள் மறைக்கிறோம். அதை தான் சொல்றோம். அப்போ நாங்கள் கேட்கறது நியாயம், மக்கள் கேட்கறது நியாயம். நான் தனியாக கேட்கிறேன்,
மக்கள் இருக்கிற நியாயம் என்னென்றால், துயிலும் இல்லை உங்கள் எலும்புகளாக புதைச்சபடி கிடக்கிற துயிலும் இல்லத்தை விடுங்கோண்டு தான் கேட்குது. அதுவும் சும்மா இல்லை, காசு ஏதாவது நாங்களும் தாரோம், அதுக்கு ஒரு மதிப்பை போட்டு நீங்கள் அந்த காணியை தாங்கோண்டு தான் கேட்குறோம். நீங்கள் அதை மீறி ஒரு மாதத்துக்கு ஒருக்கா இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நெடுக அளக்க வாரேன்னா நாங்கள் உங்களையா பார்த்துக்கொண்டு நிற்கணும்.
அப்படி இல்லை. இது வந்து இங்கே பாருங்க, வருத்தமாக பிரகடனத்தில்.
எல்லாம் வர்த்தமானியே போடணும் தான் அங்கே இருந்து.
ஓ, அதால் அதுலேருந்து வர கட்டளையை நாங்கள் அரசாங்க சேவையில் இருக்கிறாங்க செய்ய வேணும்.
ஓ நீங்கள் சரி, நீங்கள் நீங்கள் ஓ நீங்கள் சரி, அதுக்கு வந்தீர்கள், நாங்கள் மறுக்கணும் தம்பி.
அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்போ என்ன நீங்கள் ஏதோ நீங்கள் அதுக்குரிய நட இது கேன்சல் ஆகிறதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் மேற்கொள்ளு மேற்கொள்ளலாம்.
நடவடிக்கையை நாங்கள் எடுக்கிறோம், நாங்கள் கதைச்சிருக்கிறோம். இப்போ சுதந்திர நம்பியோ அல்லது ஸ்ரீதரன் நம்பியோ இப்படி எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்களோட நாங்கள் கதைச்சு அவியல் அங்கே கதைக்கணும். அதை இல்லையான்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன அவகாசத்தை போடுங்க, அந்த அதுக்குள்ள இந்த இதுக்கான முடிவு வரும். அப்படி இல்லையோ நாங்கள் என்னவோ உங்களை மறைச்சு இப்போ நீங்கள் ஏழு எட்டு பேர் நிற்கிறீர்கள் என்றாலும் நாங்கள் ஏழக்கூடிய அளவு மறைப்போம். அப்போ சனத்தின் இதை மீறி நீங்கள் ஒன்றை செய்ய போகிறோன்னா செய்வோம். இப்போ எங்களை எங்களின் கோரிக்கை இதுதான். ஆ இப்போ நீங்கள் ஒரு போராளியாவோ நீங்கள் ஒரு ஆளாவோ இருந்து இதுக்கு கதைச்சிருந்தாலும் நாங்கள் இப்படி தான் நிற்போம்.
காணி எனக்கு வந்திருக்காங்க. அது
நாங்கள் நிற்கிறது இதுக்காக தான். நாங்கள் இப்போ அந்த அவன் காணியை அவன் காணியை அவை விற்கிறதுக்கு நாங்கள் மறுப்பண்ணி இல்லையே. நாங்கள் அந்த காணியை எங்களுக்கு தாங்கோ. இதில் அளம்பில் துயிலும் இல்லாமன்னு சொல்லி இந்த கொக்கலாய் கொக்கு தொடுவாய் கர்நாடகணி உட்பட இஞ்சால பக்கத்துக்கு வேறு துயிலும் இல்லமே இல்லை. கொண்டு இஞ்சான எல்லாத்தையும் புதைச்சது எல்லாம் எங்களோட சனம்தான். எங்களுக்காக தான் வாதிட்டவங்க முழு பேரும் விடுதலை புலிகள். அப்போ அதுகளை மாவீரர் துயிலும் இல்லமாக உருவாக்கி செய்த இடத்தை தான் இந்த கேட்கிறோம். அதுவும் சும்மா நாங்கள் பைவோசா பறிச்சு அப்படி இப்படின்னு இல்லை, அரசாங்கம் பறிக்கிற மாதிரி நாங்கள் அந்த வேலை செய்ய. அரசாங்கம் வர்த்தமானியை கண்ட கண்ட வாட்டை போடுது, எல்லா நேரமும் எல்லாத்தையும் செய்யுது. அதுக்கு நாங்களா பொறுப்பு? ஆ அங்கே மணலாறுன்னு சொல்லி காணி முழுக்க பறிக்குது, வனையிலாகான்னு சொல்லி காணி முழுக்க பறிக்குது, நாங்களா பொறுப்பு? அரசாங்கம் தண்டி எண்ணத்துக்கு செய்யுதுன்னா நாங்களே நேரம் நாங்கள் அவேண்ட விற்பனவுக்கோ இதுகளுக்கோ இல்லை. நீங்கள் நாங்கள் இப்படி தடுத்தமண்டு எங்களோட பேரை எழுதி கொண்டு நீங்கள் போங்க, நாங்கள் இப்படி தடுத்தமண்டு மக்கள் சார்பாக தான் நாங்கள் தடுக்கிறோம். இப்போ நீங்கள் நொண்டியல் என்றால் சனம் வரும்.
தானே அந்த மினிஸ்ட்ரியிலேருந்து வாரது. இப்போ நாங்கள் கடமையை கட்டாயம் செய்ய வேணும்.
உங்களோட கடமையை நீங்க செய்யுங்கள்.
கடமையை செய்ய வேணும்.
நாங்கள் எங்களோட கடமையை நாங்கள் செய்கிறோம். என்ன நில அளவை திணைக்களத்துக்கு தான் அடிவாங்க.
நில நிக்கேனா.
சில பேர் போனை எடுக்கல, சீலம் எல்லாம் எடுத்தோம்.
ஓ ஐயா இங்கே வாங்க. ஹலோ, இல்லை அவர் நிற்பார், அவர்கிட்ட வாங்க.
ஆ நிப்பியோ
ஹலோ,
அண்ணா இங்கே வாங்க.
ஓ தொட்டால் எடுக்கட்டேன்.
சுத்தி வாதாடி ஓமண்டாச்சு.
இதில்
இதில் எழுத போகிறோம் கீழே. அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு பேராவது கையெழுத்த வேண்டி தரட்டாம். ஓ அதுதான் பைக்கோணுமாக்கா, இல்லாட்டியும் போயிடும்.
வை வாங்க வாங்க.
ஆனால் விழா கொடுத்தேக்கா நூறு பேர் வந்து நிற்பாங்க.
அடி வர்றோம்
அடி வர்றது
எடுங்க.
நல்லாலாம். இப்போ நான் தனியே யூத்தனம் வந்தபடியாது.
இல்லை நீங்கள் எழு எழு.
හිටියේ නෑ. මං එක දවසක් ආවා. ඇවිත් දැන් දැනට සති දෙකකට විතර කලින්. ඔව් ඊට පස්සේ මං අර අර මෙතන අර මේ මේවා එක කොම්පියුටර් එකත් බලලා මේ එතන කවුරුත් නෑ ඔක්කොම වහලා ඊට පස්සේ අර මෙතන අර කැම්පස් එකේ ඔව් ඔව් අර වයිට් හවුස්. ඔව්. ආ ආ ආ ආ ඔව්.
இது ஆர்ப்பாட்டம் பண்ணி
හරි හරි. මොකද දන්නවද මේ මෙතන පොලිසිය
இது ஒரு காலமும் நாங்கள் இதில் இப்போ வந்து இந்த காணி அவசரம்
W කට්ටිය දාලා තියෙන්නේ. දැන් A one grade එකේ දාලා තියෙන්නේ C I D W.
இப்போ நான் நாங்கள் நம்பி கடிதம் எழுத சொல்லி சாருக்கோ என்ன என்ன
එතකොට දෙක දෙක වල දාලා තියෙනවා I P ලා. අනිත් පොලිසි වල F I ලා.
இல்லம் சாரி முகாமையாளர் நில அளவை திணைக்களம் முல்லைத்தீவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாம் தேதி காணி சுவீகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அளம்பில் துயிலும் இல்லம் அமைந்திருந்த காணி அளவீட்டுக்கு நில அளவை திணைக்களத்தினர் இன்று வருகை தந்தனர். உங்களையும் போடுவோம்.
அவன் கோரிக்கைக்கு அமைவாக தான் நாங்கள் வாரோம். பிரதேச செயலர்கிட்ட கோரி பிரதேச செயலர் தான் சுயரிப்பு உத்தியோகத்தர். அவர்கிட்ட கோரிக்கை.
காணி உரிமையாளர்கள் பொதுமக்களுக்கே தர வேண்டும்.
கௌசல்யா தான் ஆக்டிங்.
ஆகையால் இது விடயமாக உரியவர்களுடன் நாங்களும் கதைத்து இந்த காணி விடயத்தை தீர்த்து வைக்கின்றோம்.
கள்ளப்பாடு வடக்கு, கள்ளப்பாடு வடக்குலேயே வடக்குல போய் பாருங்க, வடக்கு
ஆதலால் இன்று அளக்க வேண்டாம் என்பதை தெரிய தரும்.
ஆ சரி.
கடுமையாக உங்களுக்கு எழுத இல்லை. இப்போ இது என்னண்டா இன்ன காணி, அதால் இந்த காணியை விடுங்க, இது எங்களுக்கு தேவை, எங்களுக்குண்டு பொதுமக்களுக்கு தேவை அப்படின்றத தான் சொல்கிறோம். இப்போ காணி உரிமையாளரும் அந்த எங்களை பற்றி அப்படி இப்படி ஒன்றும் எழுத இல்லை என்று நிற்கிறேன். அப்போ தேவை
எங்களுக்கு அதொன்றும் தேவையில்லை. அப்படி எங்களுக்கு அளக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா எங்களுக்கு அந்த வேற பிரச்சனையும் எங்களுக்கு
சரி, நாங்கள் அதை சரி
எதிர்ப்பு.
தேவையில்லை வந்து எங்களுக்கு வேற ஒன்றும்
சரிதானே
ஓ,
தேவையில்லை வந்து.
சரி, அதை கொடுங்க நீங்கள், அதை கொடுங்க நீங்கள்.
இவ்வளோ பேர் சைன் வச்சிருக்கோம். இதுக்கு மேலே இன்னும் சைன் ஒரு கொஞ்ச நேரம் இல்லைங்கோ அகழ்வு. மற்றது யாருக்கு இருக்குண்டா தமிழ் மக்களுக்கு தான் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன இது முந்நூறு பேருக்கு மேற்பட்ட உடலங்கள் விதைக்கப்பட்ட இடம். இந்த ஒரு இடத்தை நாங்கள் புனிதமாக பாதுகாக்கிறதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்குறோம். இதுக்கு வந்து அரசாங்கம் இராணுவத்துக்கு தான் காணி கொடுக்கணுமெண்டு அளக்கணுமெண்டு நின்றால் நாங்கள் ஒன்றும் செய்யலாம். அப்போ பொதுமக்களாக நாங்கள் எதிர்க்கிறோம். அட் அத்துமீறி அட்டகாசமான முறையில் நீங்கள் எதுவும் செய்கிறோன்னா செய்யும். நீங்கள் இல்லை, நீங்கள் ஆர்டர் போட்டு பாதுகாப்பு படை போலீஸாருக்கு நீங்களே அறிவிக்க இல்லை, அல்லது இந்த திணைக்களம் அறிவிக்க இல்லை, அவன் வந்திருக்கணும் இங்கே கூட்டம். இது இப்போ ஒரு பிரச்சனை இல்லையே. இது நாங்கள் நெடுக பிரச்சனை பண்ணாங்களா? இதில் இந்த காணியை விட சொல்லித்தான் சொல்கிறோம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அளக்க பிறகு நாங்கள் இது ஒரு பிரச்சனைக்கு விட இல்லையே. அது என்ன போலீஸு போல கூட்டமாக இங்கே வந்து நிற்கிறது? இதெல்லாம் ஒரு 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 ஆட்சி ஆற்ற கையில் இருக்கின்றதை காட்டுதோ இல்லையோ? நாங்கள் பொதுமக்கள் உங்களோட திணைக்களத்தோட உங்களோட முரண் முரண்படவும் இல்லை. இங்கே வந்து இன்ன இன்ன பிரச்சனை அதை விடுங்கோ, இது நாங்கள் கதைக்கிறோம்னு தான் சொல்கிறோம். அவையோடையும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவைகிட்ட கேட்குறோம். இப்போ கூட கேட்டு நாங்கள். அப்போ அவர் சொன்னது இவங்கட இது மறைப்புக்கு தான் தான் ஒன்றும் சொல்லலையே என்று. அப்போ அப்படியாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கோம். இடையில வந்து யார் ஊர் ரெண்டு பேருங்கோ. இப்படித்தான் இங்கே தமிழ் மக்களின் பிரச்சனைகளை அரசாங்கம் அணுகுது என்றதான் நாங்கள் சொல்லக்கூடிய. மற்ற நெடுக நான் முதல் சொன்ன மாதிரி தான் நெடுக நீங்கள் அளக்க வரைக்குள்ள நெடுக ஜனம் பெறுதா, ஜனம் சாப்பிட வழி இல்லை, சாப்பிட வழி இல்லை. அரசாங்க உத்தியோகத்தர் மாதிரி திண்டாடுறீர்கள். நீங்கள் சொல்ல மாட்டீர்கள். இப்போ திண்டாடுறீர்கள், ஆளாளாக வெளிநாட்டுக்கு பறக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு சாமானுக்கு காசு இல்லாமல் அல்ல இதாண்டா இப்படியெல்லாம் இருக்க நீங்கள் யோசிச்சு பாருங்க. கூலிக்கு போகாமல் என்னென்ன ஜனம் இதண்ணும்.
நாங்கள் ஒரு ஒரு அவகாசம் இருந்து நீட்டாக ஒரு இதை செய்கிறோம் ஆக்களை முன்கூட்டியே திரட்டி கொண்டு வருவோம். என்ன ஒரு வயிற்றறிச்சலே இல்லை கொள்றீங்க. இங்கே இங்கே முன்னாலே எல்லாம் ஆற்ற காணிங்க.
சரி, இப்போ நீங்கள் உங்களோட கோரிக்கைக்கு அமைவாக தான் இதை நாங்கள் இன்றைக்கு நிறுத்து நிறுத்துகிறோம். இது தற்காலிகமானது தான்.
ஓ ஓ இல்லை, அது பிரச்சனை இல்லை தம்பி.
சரி, நாங்கள் இதுக்குரிய இதை நாங்கள் டிஎஸ்க்கு அனுப்புகிறோம் ரிப்போர்ட்டை.
இல்லை, அதுக்கு நன்றி. இன்றைக்கு நீங்கள் நிறுத்துறேன்னு சொல்லி இப்போ எங்களோட கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு போகிறதுக்கு நன்றி. ஆனால் நான் இந்த சில யதார்த்தத்தை தான் இங்கே சொன்னேன்.
சரி,
சரி, ஓகே.
சிஇஓ ஒரு கட்டம்
சரி, ஓகே.
சிஇஓ வாங்க.
ඔය සිම් එක මේ දැන් අර පරණ සිම් එක තියෙනවනේ. ඒ සිම් එක දැන් ඒ ඒ සිම් එකනේ හදලා තියෙන්නේ. එතකොට අර සිම් එක දැම්මොත් එහෙම.
அவட்டு தான் கொண்டு மேலே ஏறிட்டாங்க.